ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் நவாகிரி சக்கரத்தை வைத்துக் கொண்டு வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கையில் மாற்றங்களை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். பண்ணிய பொன்னை பரப்பு அற நீ பிடி, எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும், நன்னிய நாமமும் நான் முகன் ஒத்தபின் துண்ண நனைய நல் சேக்கலுமாமே. பண்ணிய பொன்னை பரப்பு அற நீ பிடி. நவாகிரி இயந்திரத்தின் எழுந்துள்ள பொன் போன்ற அன்னை பராசக்தியை பரபரப்படையாமல் அமைதியாக முழு மனதுடன் நீ வழிபட்டால் எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும். வழிபடத் தொடங்கியவுடனேயே உனக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் கிட்டும், புகழ் உண்டாகும். நன்னிய நாமமும் நான் முகன் ஒத்தபின் வேள்விக்கும் வித்தைக்கும் தலைவனாக இருக்கின்ற பிரம்மனை போல நீ விளங்கலாம். துண்ண நனைய நல் சேக்கலுமாமே. விரைவில் சிவபரம்பொருள் அருள் கடாட்சத்தையும் நீ அடையலாம் என நவாகிரி சக்கரத்தை வழிபடத் தொடங்கினால் ஏற்படக்கூடிய வாழ்க்கை மாற்றங்களை கூறுகிறார். இதைத்தான் அவர் பண்ணிய பொன்னை பரப்பர நீபிடி, எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும், நன்னிய நாமமும் நான் முகன் ஒத்தபின் துண்ண நனைய நல் சேக்கலுமாமே. நவாகிரி சக்கரத்தில் எழுந்து அருளியுள்ள அன்னை பராசக்தியை பரபரப்படையாமல் அமைதியாக முழுமனதுடன் நீ வழிபடத் தொடங்கினார். நீ வழிபடத் தொடங்கிய உடனேயே உனக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் மனதில் கிட்டும், புகழ் உண்டாகும். வேள்விக்கும் வித்தைக்கும் தலைவனாக விளங்குகின்ற பிரம்மனைப் போல நீ விளங்கலாம். கூடிய விரைவில் சிவபரம்பொருள் அருட்கடாட்சத்தையும் நீ அடையலாம் என நவாகிரி சக்கரத்தை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் அடையக்கூடிய மாற்றங்களை பட்டியலிட்டார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.